வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான், நல்ல ப்ராப்பர்ட்டி. பள்ளிக்கரணையில் வந்திருக்கு, ஐடி காரிடாரில். இப்போ நீங்கள் பள்ளிக்கரணையிலேருந்து வேளச்சேரியில் ஆரம்பித்து அந்த பிரிட்ஜு இறங்கி அப்படியே வந்தீங்கன்னா பள்ளிக்கரணை, அப்படியே நேராக அது மேடவாக்கம் கூட்ரோடு போய் தாம்பரம் மேடவாக்கம் ரோடு கனெக்ட் ஆகிடும். லெஃப்ட் திரும்பினீங்கன்னா திரும்பி சோழிங்கநல்லூர் அந்த பக்கம் போயிடும். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா செட் பேக் கொடுத்துருக்கு. ஃபுல்லாகவே 5 feet set back, as per approval தான், நோ டிவியேஷனு. அதே மாதிரி ரெண்டு பில்டிங்க்கு இடையிலையும் ஒரு 3.5 அடி செட் பேக் கொடுத்துருக்கு. பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரோட் லெவல்லேருந்து ஃப்ளோர் ஹைட்டு வந்து ஒரு 4 ஃபீட் ஹைட் இருக்கும். நல்ல வென்டிலேஷன் இருக்கும். அதே மாதிரி இப்போ இபி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்க்கும் ரெண்டு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இது ரெண்டு கிரவுண்டு Land Area. இது ரெண்டு பிரதர்ஸ்க்காக கட்டினது. இதில் வந்து 3 ஃபேஸ் லைனு ரெண்டு ரெண்டு வரும் ஒவ்வொரு பில்டிங்க்கும். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குறது ground floor flat, ground floor property இது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனும் கட்டியிருக்கு. இது ஒரு நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டிங்க இது. அதே மாதிரி மெயின் என்ட்ரன்ஸும் நார்த்து தான் வச்சுருக்கு. இப்போ நீங்கள் ஹாலை தான் பார்க்குறீங்க, நல்லா ஒய்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ பூஜா பாருங்கள், ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்கும். 100% வாஸ்து கம்ப்ளைண்ட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே வுட் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த பூஜாவில் அந்த அதுக்கு ஒரு சின்ன ஒரு கபோர்டு அரேஞ்ச்மெண்ட்டும் கொடுத்துருக்கு. மேலேயும் வந்து லாஃப்ட் போட்டு அங்கேயும் உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குங்க. இப்போ ஹாலை பார்த்தீங்க, லிவிங் ஏரியா. இப்போ டைனிங் ஏரியா கிட்ட வரீங்க. அப்படியே லெஃப்ட்டு திரும்பிங்கன்னா கிச்சனுங்க. கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அதுலேயும் வார்ட்ரோப்ஸ், அதுலேயும் கபோர்ட்ஸ் வந்து ரொம்ப நிறைய கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஸ்டாக்கிங்க்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்கு. அதுலேயும் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. பின்னாடி சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்கு. அதுக்கும் safety grill with door provide பண்ணியிருக்கு. எல்லாமே டீக் வுட் ஜாயினரிஸ் தாங்க. யூபிவிசி விண்டோலாம் கிடையாது. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிவர் சாண்டில் பண்ணது. ஹை குவாலிட்டிங்க. எங்கேயுமே நீங்கள் ஏர் கிராக்ஸோ இல்லை ஹனிகோம்ஸோ எதுவுமே பார்க்க முடியாது. விண்டோ சைட்ஸும் நல்லா ஒய்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அது வந்து டைனிங் ஏரியா பார்க்குறீங்க, அங்கேயும் க்ராக்கரிஸ்க்கான ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த பெட்ரூம் பார்க்குறீங்க, பெட்ரூம்லேயும் ஃபுல் வார்ட்ரோப்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லா பெட்ரூம்ஸ்க்கும் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்குங்க. டாய்லெட்ஸும் நல்ல ஸ்பீஷீஸாக இருக்கும். வால் மவுண்டட் ஃபிட்டிங்ஸு, அதே மாதிரி வேனிட்டி ப்ரொவைட் பண்ணி வாஷ் பேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1750 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்குங்க.
அதே மாதிரி இதே மாதிரி போர்ஷன் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கேன்டிலிவர் போர்ஷன்லாம் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது second bedroom with attach toilet. 3 பெட்ரூமே with attach toilet தான் வரும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா அந்த காரிடார் ஏரியா, அதே மாதிரி பெட்ரூம்லேயும் ஒரு பால்கனி வரும், கிச்சனில் ஒரு சர்வீஸ் ஏரியா வரும். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு 2 கவர்டு கார் பார்க்கிங்கும், அதே மாதிரி இன்னொரு பில்டிங்க்கு ஒரு 2 ஓப்பன் கார் பார்க்கிங்கும் இருக்குது. ஸோ மொத்தமாக இதில் 2 பில்டிங்குங்க 4800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2 பில்டிங் பண்ணியிருக்குங்க. ரெண்டுமே ஒரு கிரவுண்ட் அப்ராக்சிமேட்டாக லேண்ட் ஏரியாவில் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ஒரு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், எல்லாமே அட்டாச் டாய்லெட்டோடு வரும். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இப்போ டெரஸில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓடிஎஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி காலம்ஸ் எல்லாம் கூட மேலே கொண்டு வந்திருக்குங்க. நல்ல கன்ஸ்ட்ரக்ஷனு, எக்கச்சக்கமான காலம்ஸ் போட்டு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வாங்கி முறையாக பண்ணியிருக்குங்க. நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே ஸ்டேர் கேஸ் தனியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து டூப்ளெக்ஸ் கிடையாது, 2 இண்டிபெண்ட் போர்ஷன்னு. நீங்கள் வந்து மேலே செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு 3 பெட்ரூம் கட்டிக்கலாம். ரெண்ட்டு நல்லா வருங்க. ஒரு ஒரு போர்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு 35,000 ரெண்ட்டு வரும். அதேமாதிரி 4 போர்ஷன் இருக்குங்க. 2 வீடுனால உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1,50,000 ரெண்ட்டு வரும். இந்த 2 வீடையும் ஒன்றா தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெரஸில் இந்த 2 டெரஸையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டுத்துக்கும் இன்டர் கனெக்ட் பண்ணியிருக்கு. 2 பிரதர்ஸ்க்காக பண்ணது. இது ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டுங்க. நல்ல ஸ்ட்ரக்சரு. இப்போ இந்த வாஷிங் ஏரியாக்காக தனியாக அந்த கல் போட்டிருக்கு. இது நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இந்த எல்லாமே அப்ரூவல் வாங்கி பிளான் சாங்ஷன்லாம் வாங்கி முறையாக கட்டினதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து 2 கோடி 80 லட்சம் வருதுங்க. 2 crore 80 lakhs price பண்ணுறோம். 2 பில்டிங்கும் சேர்த்திங்கன்னா 5 crore 60 lakhs வருங்க. நெகோஷியபிள் தான், நல்லபடியாக பேசி வாங்கி தரோம். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. லேண்டு காஸ்ட்டே இங்கே 2 கோடி ரூபா போகுதுங்க ஒரு கிரவுண்டு. அப்படி பார்க்கும்போது 2 கோடிக்கு ரெண்டு கிரவுண்டு இருக்குது, 4 கோடி வந்துடும். அதே மாதிரி சூப்பர் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1.25 கோடி இல்லாமல் ஒரு பில்டிங் கட்ட முடியாதுங்க. 2.5 கோடி வந்துடும். நாங்கள் வந்து வெறும் 160க்கு தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வாங்குகிறோம். ஸோ 5 crore 60 lakhsக்கு இந்த பில்டிங்கை நம்ம வாங்கி தரலாம். மினிமமாக நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரோம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ஸ்டே கனெக்டடாக இருங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.